ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன்ல இருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட்ல இருந்து HPCL இருந்து டிப்ளமோ முடித்தவர்களுக்கு மொத்தமாக 234 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. பணி விவரத்தை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ், மெக்கானிக்கல் பிரிவு, இன்ஸ்ட்ருமெண்டேஷன், கெமிக்கல் என பல பிரிவுகளில் பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. மொத்தமாக 234 பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு சில பணிகளுக்கு மட்டும் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18லிருந்து 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புல அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி 3லிருந்து 15 ஆண்டுகள் வரைக்கும் தளர்வு அளிக்கப்பட்டிருக்கு. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, குழு விவாதம், திறனறிவு தேர்வு மற்றும் நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். மொத்தமாக 4 நிலையில் இந்த பணியிடத்திற்கான தேர்வானது நடைபெற இருக்கிறது. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு பிப்ரவரி 14ஆம் தேதி கடைசி நாள். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் hindustanpetroleum.com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இது குறித்து நியூஸ் பேப்பரில் வந்திருக்க அஃபிஷியல் கிளிப்பிங்கை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கோம்.